போராடினாலும் பிரிந்து பல அணிகளாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அன்புக்கு பதிலாக அல்லாஹ்வுடைய சாபமும் கோபமும் தான் வரும். இன்று உலகத்துல ஆழ்வளம், மனித வளம், நீர்வளம், நிலவளம், எல்லா வளங்களும் எல்லா ரிசோர்சஸும் கொட்டி கிடக்குது முஸ்லிம் உம்மத்துல. ஆனா செல்லா காசா இருக்கிறோம், செல்லா காசா இருக்கிறோம், பெருமானமற்ற சமுதாயமா இருக்கிறோம். முஸ்லிம்களுடைய ரத்தம் மிகவும் சீப்பான ரத்தமா இருக்குது. என்ன காரணம்? எல்லாத்தையும் தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, அமல் இருக்குது, இபாதத் இருக்குது, உணர்வு இருக்கு. ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு பிரியலுமோ பிரிகிறோம், நினைச்சு நினைச்சு பிரிகிறோம், சொல்லி சொல்லி பிரிகிறோம். ஐடியல் ஐடியல், இதை விட ஐடியல், இதை விட ஐடியல். விளைவு வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும். அல்லாஹ் சொல்றான், நீங்க உங்களுக்கு மத்தியில் சர்ச்சைப்பட்டுக் கொள்ளாதீர்கள், பிரிந்து பிளவுபட்டு செல்லாதீர்கள், உங்களுடைய பலம் குன்றி குறைந்து நீங்கள் தோல்வி காண்பீர்கள். ஏன் இதை புரிந்து கொள்ளாம இந்த உம்மத்து இருக்குது? நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? ஏன் இந்த சமுதாயம் இப்படி இருக்குது? ஏன் இந்த உம்மத்து இப்படி இருக்குது? இந்த கவலை தான் இன்றைக்கு மிகைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாமிய எழுச்சி இருக்குது, மறுமலர்ச்சிக்கு விழிப்புணர்ச்சி இருக்குது. ஆனால் ஒவ்வொருவரும் குல்லு ஹிஸ்பின் பிமா லதைஹிம் ஃபரிஹூன், இன்னும் இதை விட இல்ல, இதை விட இதை விட, அதல்ல இதல்ல, இந்த மன்ஹஜ் அந்த மன்ஹஜ் இந்த அமைப்பு, இன்னும் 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 எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமாக என்னமோ தூரமாகுதான். சேரடி இல்லை, இணையரடி இல்லை, ஏதாவது ஒன்றை சொல்றது, ஏதாவது ஒரு நியாயத்தை சொல்றது. ஆடத் தெரியாதவனுக்கு நிலம் கோணல் மாதிரி, சேர விருப்பம் இல்லாதவனுக்கு, இணைஞ்சு போக விருப்பம் இல்லாதவனுக்கு ஏதாவது எக்ஸ்கியூஸ். ஜாஹிலியத்தோட சேர்ந்து போகலும், பொறுத்துக் கொள்ளையிலும், சகிச்சுக் கொள்ளையிலும், எல்லாரையும் சகிச்சுக் கொள்ளும், பொறுத்துக் கொள்ளையிலும். ஆனால் தன்னுடைய சகோதர இஸ்லாமிய சகோதரர்களை, இஸ்லாத்துக்காக உழைக்கவங்களை மட்டும் சகிக்கலா ஏதாவது பார்க்கிறது. இதுல நானும் சுத்தவாளி அல்ல, எனக்கு ஏதோ மைக் அடிச்சதால நான் பேசுறேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் பேச வேண்டிய விஷயம் பேசுவீங்க, நான் உறுதியா நம்புறேன். அப்படி இல்லாம நீங்க எல்லாம் உங்களை எல்லாம் குற்றவாளி கூண்டுல நிறுத்தி நான் இங்க ஜட்ஜாக போகல. உங்க எல்லாரோட கவலையும் நான் பகிர்ந்து கொள்றேன். யார் மூமின்கள்? அதில்லத்தின் அலல் முஃமினீன் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். Quran சொல்லுது, அதில்ல அல் மூமின்களோட விஷயத்துல விட்டு கொடுப்பவர்கள். மேக்சிமம் எக்ஸோஸ் எக்ஸோஸ் எக்ஸோஸ். இல்ல நீங்க அப்படி பிள்ளையா நினைக்க வேணாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேணாம். லாக்கள் மூமின்கள் மூமின்கள் விட்டு கொடுப்பார்கள். குஃபுருடைய விஷயத்தில் தான் கண்டிப்பா இருப்பார்கள். நாங்க ரைட் ஆப்போசிட், அங்க நல்லா முழு. இங்கதான் எங்களோட கண்டிப்பு, எங்களோட கோபம், எங்களோட ஆத்திரம், எங்களோட ஆவேசம், ரோஷம் எல்லாம் வருது, ஈகோ எல்லாம் வருது. அஷித்தாலல் குஃபார் ருஹமா பைனஹும். மூமின்கள் யார்? அஷித்தாலல் குஃபார், குஃபுடைய விஷயத்தில் கடுமையா இருப்பார்கள், தங்களுக்கு மத்தியில் அன்பால் பின்னி பிணைக்கப்பட்டிருப்பார்கள். உலகத்தில் இவ்வளவு நடந்த பிறகும் இன்னும் பலர் கண் விழிக்கல. இந்த நாளும் தோல்விக்கு மேல தோல்வி.
ஒன்றை மறுவடை செய்யலாம் இருக்குது. என்ன காரணம்? குழுவாதம். ஓனர்ஷிப் ஒவ்வொருவரும் தனியாக எடுக்க பார்க்கிறது. எல்லா மூமின்களுக்கும் கொடுப்போம், எல்லாரும் பங்களிப்பு செய்யறாங்க மாஷா அல்லாஹ், ஒவ்வொருவரும் பெரிய பங்களிப்பு செய்யறாங்க. அது குறிப்பாக இஸ்லாமிய அமைப்போட பங்களிப்பை யாரும் குறைத்து மதிக்க இயலாது. இந்த ஜமாத்துகள் எல்லாம் முபாரக்கானவை, மிக மிக முபாரக்கானவை. ஒரு நாளும் ஒரு கை ஓசை எழுப்பாது. அல் ஜமா ஹியல் பரக்கா ஃபீஹல் பரக்கா ஃபீஹல் கைர். இதை யாரும் மறுக்க இயலாது. இஸ்லாத்தை வாழ வச்சதே அமைப்புகள் தான். இன்றைக்கு நாங்கள் காண்ற இந்த இஸ்லாமிய எழுச்சி, மறுமலர்ச்சி, விழிப்புணர்ச்சி எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். இண்டிவிஜுவல்ஸ் என்ன செஞ்சிருக்கிறாங்க? பார்த்து விமர்சிச்சிருக்கிறாங்க, ஊசியை விமர்சிக்கும் சல்லடைகளா இருந்திருக்கிறாங்க. மதிப்புக்குரிய சகோதரர்களே, பெரிய அமானத்தொண்டை நாங்க இப்ப சுமக்கிறோம். ஒரு சின்ன கூட்டமா இருந்தால் ஒரு உண்மையை புரிஞ்சு கொண்டோம், விளங்கி கொண்டோம். மீண்டும் மீண்டும் பழைய நிலைக்கு நாங்க செல்லக்கூடாது. யாரோடையும் எங்களுக்கு பகமை இல்லை, வெறுப்பு இல்லை, காழ்ப்புணர்ச்சி இல்லை, ஆத்திரம் இல்லை, ஆவேசம் இல்லை. தவறு செஞ்சா மன்னிப்பு கேட்போம், மனசை புண்படுத்தினா மன்னிப்பு கேட்போம், ஒன்றும் குறைஞ்சிட போறல. தஜன்னபு தஜ்ரீஹல் அஷ்காஸ் வல் ஹைஆத். தனி மனிதர்களையோ அமைப்புகளையோ இயக்கங்களையோ சாடுவதை, குறை கூறுவதை, குற்றம் கூறுவதை முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுங்கள். இது எங்கட காய்தா, எங்கட அடிப்படையான விதி. முன்னாலேயும் தான் பின்னாலேயும் தான், கூட்டத்திலேயும் தான் தனிப்பட்ட முறையிலையும் தான். உதிர தேடுங்க. ஆரம்ப கால நமது அறிஞர்கள் மூதாதையர்களுடைய ஆகப்பெரிய ஒரு பண்புதான் தன்னுடைய சகோதரனுக்கு எழுபது நியாயங்களை தேடுவாங்க. சபஊன உதுர், அவர் இதாலே ஆயிக்கும் இப்படி ஆயிக்கும் நியாயம் தேடுவாங்க, அவரை ஜஸ்டிஃபை பண்ண. எழுபது நியாயங்கள் தேடியும் அவங்களுக்கு நியாயம் கிடைக்காட்டி சொல்லுவாங்க, எழுபத்தோராவது நியாயம் ஒன்று இருக்கும், எங்களுக்கு தெரியாம இருக்கும், அவர் நல்ல மனிதர் சொல்லி. சுபஹானல்லாஹ், நாங்க எழுபது குறைகள் இல்லையா தேடுறோம், தேடி தேடி எடுக்கிறோம். எங்க குறை, எங்க குற்றம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இது அரசியல் அல்ல சகோதரர்களே, எங்களோட மர்ம வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது. நாங்க எவ்வளவு பாதுகாப்பா இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த இடத்துல இருந்து நான் வஃபாத் ஆகிலும், இந்த கணப்பொழுது வஃபாத் ஆகிலும், அந்த வஃபாத் மிக ஹைரானதா இருக்கும். இந்த உம்மத்துக்காக பேசின நிலையில, இந்த உம்மத்துடைய ஒத்துமைக்காக பேசின நிலையில, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பாதையில வார மௌத்து ஷஹாதத்தா தான் இருக்கும். ஒரு குழுவோட நின்று, ஒரு குழாமோட நின்று பெருமைப்பட்டு கொண்டு சந்தோஷப்பட்டு கொண்டு புலாங்கிதம் அடைஞ்சு கொண்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஜமாவும் பர்க்கத்தானவை, அவை வளர்க்கப்பட வேண்டும், பலப்படுத்தப்பட வேண்டும். ஒன்று வளர்றதால அடுத்ததுக்கு சந்தோஷம் வரணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தீனுடைய ஒரு முயற்சி வளருது. குஃபுர் வளர்ற இடத்துல, ஷிர்க் வளர்ற இடத்துல, ஜாஹிலியத் வளர்ற இடத்துல, அனாச்சாரம் வளர்ற இடத்துல, சமூக தீமைகள் வளர்ற இடத்துல, எமது இளைஞர்கள் யுவதிகள் எல்லாம் கெட்டு குட்டிச்சுவராகி கொண்டிருக்கிற ஒரு காலத்துல இந்த முபாரக்கான அமைப்புகள் தானே இந்த உம்மத்தை காப்பாத்தி கொண்டிருக்குது. யாருக்கு சொல்லும் இது நல்ல, அது சரியில்லை, அது நல்ல, இது சரியில்லைன்னு சொல்லி? குற்றங்கள் இருக்குது, குறைகள் இருக்கு, இல்லாமல் இல்லை, பூசி மொழிக இயலாது. ஆனால் அவையெல்லாம் நாம் சொன்ன இந்த ஆதாபுகளை பேணி அழகாக பேசி தீர்த்துக் கொள்ளலும்.
இலங்கையை பொறுத்தவரையில அல்ஹம்துலில்லாஹ் ஒரு கால் நூற்றாண்டு காலமாக இந்த இந்த செய்தியை சொல்லி வாராக்கள் நாங்கள். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இப்ப அண்மை காலமாக உம்மத்தில், குறிப்பாக உலமாக்கல் மட்டத்தில், இளமுலமாக்கல் மட்டத்தில் எந்த பாகுபாடும் இல்லாமல் மாஷா அல்லாஹ் இது முக்கியத்துவம் நன்கு தெரிய வந்திருக்கிறது. இலங்கை ஜம்மியத்துல் உலமா அந்த வகையில ஒரு நல்ல பங்களிப்பு செய்து, ஜம்மியத்துல் உலமா கீழே Council for Coordination and Cooperation, ஒத்துழைப்புக்கும் ஒருங்கிணைப்புக்குமான அமைப்பு ஒரு அமைப்பை நாங்கள் ஒரு நாலு வருஷமாக உருவாக்கி அது கூடாக ஒரு ஒற்றுமை பிரகடனத்தை Quran சுன்னாட ஒளியில ஒரு யூனிட்டி டிக்ளரேஷன் செஞ்சுக்கிறோம். இது வெறும் ஹெப்ரு நாளா வரக்கா, வெறும் வெறும் எழுத்தில் உள்ள செய்தியாக இருக்கக்கூடாது. இது எங்களோட வாழ்க்கைக்கு வரணும். போதும் இனியும் நாங்க பிளவுபட்டது, போதும் நாங்க பிரிஞ்சிருந்தது, போதும் நாங்க சந்தேகத்தோட பார்த்தது, போதும் நாங்க தப்பெண்ணம் கொண்டது, போதும் நாங்க மற்றவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தது. இதுல யாரும் சுத்தவாளி அல்ல, எல்லாரும் குற்றவாளி. அதை முதலாவது நாங்க ஏற்றுக்கொள்ளணும். அதான் ஆகப்பெரிய துணிச்சல். ஒரு ஆரம்பம் வேணும். நான் வளமையா சொல்ற ஒரு கொச்சையான செய்தி இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பேசக்கொள்ள மற்றவங்களை சுட்டி காட்டுற மாதிரி தான் பேசுறது, தன்னை சுத்தவாளி ஆக்குற மாதிரி. அது பிழை.